மகா மாரியம்மன் கோயில் சிங்கப்பூரில் சைனா டவுன் என்னும் வட்டாரத்தில் சவுத் பிரிட்ஜ் சாலை என்னுமிடத்தில் அமைந்திருக்கும் ஓர் இந்து கோயில் ஆகும். இதுவே சிங்கப்பூரின் மிகப் பழமையான கோயில். மகா மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம், கடலூர் போன்ற இடங்களிலிருந்து சிங்கப்பூரில் தமிழ் மக்களின் உறுதுணையோடு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஏழில் அமைக்கப்பட்டது. மாரியம்மனை முதற் தெய்வமாகவும் மூலஸ்தான தெய்வமாகவும் அமைத்துள்ளார்கள். ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்றில் இப்போதுள்ள மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள இடமான சவுத் பிரிட்ஜ் சாலையில் கோவில் கட்ட அனுமதி தரப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஏழில் கோவிலின் அடித்தள பணி ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் கடலூரைச் சேர்ந்த ஒருவர் தம்முடன் எடுத்து வந்த அம்மன் சிலையை மரப்பலகை கூரையுடன் கூடிய சிறு குடில் அமைத்து சின்ன அம்மன் என்ற பெயரில் பிரஷ்டை செய்து வழிபாடு தொடங்கப்பட்டது. அந்த அம்மனே இன்று மகாமாரியம்மன் ஆலயத்தின் மூலஸ்தானத்தில் இருக்கிறது. இக்கோயில் கோவில் சீனர்கள் அதிகம் வாழும் பகுதியில் அமைந்திருக்கும் காரணத்தால் சுற்றுப்புறத்தில் இருக்கும் சீனர்களும் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து வழிபடுகிறார்கள். ஆண்டுதோறும் நடக்கும் தீமிதிப்பு விழாவில் சீனர்கள் பெரும்வாரியாக பங்கு பெறுகிறார்கள். கட்டுமானப் பணிகளுக்கு நிதியுதவி வழங்கினார்கள். அக்டோபர் நவம்பரில் திரௌபதை அம்மனுக்கு தீமிதிப்பு விழா நடக்கிறது. இத்திருவிழா ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து இரண்டு முதல் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. நவராத்திரி, ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், மகா சதசண்டி யாகம், நவசக்தி அர்ச்சனை, திரௌபதை உற்சவம் ஆகிய விழாக்கள் சிறப்பாக நடந்து வருகின்றன.